பரமத்தி வேலூரை சேர்ந்த சேவற்கொடி வேலவன் என்ற ஒரு முருகன் பெயரை வைத்து கணேஷ்குமார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். வாங்கய்யா, சீக்கிரம் வாங்க. உங்களுக்கு ஒரு 5 நிமிஷம் டைம். ஒரு சிறப்பான ஒரு கருத்தை தெளிவாக சொல்லுங்க.
அனைத்து குருமார்களுக்கும் வணக்கங்கள். குருவே சரணம், குருவை போற்றி, கந்த குருவே சரணம், சேவற்கொடி வேலவன் துணை. இப்போ எல்லாருமே ஏதோ சொல்லிட்டு நட்சத்திர தாராபலன் என்னென்னமோ போயிட்டு இருக்கும். ஆனா பொதுவா பார்த்தா ஒருத்தருக்கு ஓகேங்களா, பொதுவா பார்த்தா ஒருத்தருக்கு ரெண்டாம் அதிபதி கெட்டு போயிட்டாலோ ரெண்டாம் இடம் கெட்டு போயிட்டாலோ அவங்க வருமானத்தை பண்றதுக்கோசரம் மெயினா ஏதோ ஒரு கண்ணோட்டத்துல ஓடிக்கிட்டே இருக்கும். ரெண்டாம் அதிபதி நல்லா இருந்தா அவங்க இதை நோக்கி கண்டிப்பா போகவே மாட்டாங்க. வருமான ஸ்தானம் பக்காவா இருக்கும். அதே மாதிரி எந்த அந்த அதிபதிகள்லாம் கெட்டு இருக்காங்களோ அந்த அதிபதியின் காரத்தை அவங்க கிடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு தான் விதி. ரெண்டாம் அதிபதிக்கு பாக்கியஸ்தானத்தை இயக்கும் போது கண்டிப்பா அது வெற்றி அடையும்.
ரெண்டாம் அதிபதிக்கு பாக்கியம்.
பாக்கியம் ரெண்டாம் அதிபதி எங்க இருக்கிறாரோ அதுக்கு பாக்கியத்தை இயக்கினா வெற்றி அடையும். அதே மாதிரி லக்கணத்துல என்ன கிரகம் இருக்குதோ, லக்கணத்துல எந்த கிரகம் இருக்குதோ அந்த கிரகம் லக்கணத்தை செயல்படுத்தும். லக்கணத்தை எந்த கிரகம் பார்க்குதோ அந்த கிரகம் அதுவும் லக்கணத்தை செயல்படுத்தும். எனக்கு மேச லக்கணம், லக்கணத்துல எந்த கிரகம் இல்லை. ஆனா செவ்வாய் எட்டாம் பார்வையா லக்கணத்தை பார்க்குது. சேவற்கொடி வேலவன் நானா அது அவர் பத்தி முடிச்சு சொல்றப்ப அதே வந்துருச்சு. ஆமா, நான் முருகி ஏத்துக்கிட்டு அது பண்ணிட்டு இருக்குங்க.
நன்றி. சிறப்பாக சிறிது நேரத்தில் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக கொடுத்துட்டாரு. அடுத்த சரவடி இருப்பாரு, ஆனா பேசாத ஓடி போயிடுவாரு. ஆனா பாட்டு வந்து பாடினாரு. ஏதோ ஒரு வருஷத்துக்கு ஒரு டைம் ஒரு பாட்டு பாடுவாரு அந்த மாதிரி. ஆமா, ஆனா ஒரு தொழில் அந்த மாதிரின்னு வச்சுங்க, வருவாரு, கொடுப்பாங்க, அதை இழைச்சி சைஸ் பண்ணி கொடுத்தாகணும். சைஸ் பண்ணாம கொடுக்க மாட்டார் யார்கிட்டயுமே. அதனால சைஸ் பண்ணி கொடுக்குறதுல அவர் கில்லாடி. அது மாதிரி ஜோதிடத்தை ஆழமாக நேசிக்கக்கூடியவர், மிக மிக ஒரு நேர்த்தியாகவும் உண்மையாக ஜோதிடத்தை உணர்ந்தவர் என்று சொல்லலாம். அப்ப அந்த உண்மையை உணர்ந்த ஒரு கலையை நம்மளிடத்தில் உணர்த்த வருகிறார் ஐயா அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன்.
இந்த பராசரர் குழுவுக்கு வருகை தந்திருக்கும் அனைத்து ஜோதிட குருமார்களுக்கும் வணக்கம். சென்னைக்கு இவ்வளவு தூரம் இத்தனை பேர் வந்திருக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். நன்றிகள் அனைவருக்கும். இப்போ நம்ம நம்ம வாழ்க்கையில எப்படி முன்னேறணும், எதை பார்த்தா முன்னேறணும், என்ன செய்யலாம் அப்படின்னு தான் நம்ம யோசிக்கிறோம். அப்ப அந்த அடிப்படையில பார்க்கும்போது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு உருவங்கள் இருக்கு, ஒவ்வொரு வடிவங்கள் இருக்கு. அந்தந்த நட்சத்திரத்தை வந்துட்டு நம்ம வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம வாழ்க்கையில வந்து ஒரு ஏற்றத்தை வந்து பெறலாம். இப்ப வந்து அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னு நம்ம சொல்லும் போது அஸ்வினி நட்சத்திரத்துக்கு வந்து குதிரை முகம். இந்த குதிரை முகத்தை வந்து உருவமாகவோ அல்லது வரைபடமாகவோ நம்மளோட அலுவலகத்திலேயோ இல்ல வீட்லயோ நம்ம வைக்கிறோம் அப்படின்னம்னா நம்ம வாழ்க்கையில அடுத்த ஒரு கட்டத்தை இருக்கலாம். அந்த மாதிரி அடுத்த நட்சத்திரம் பரணி அப்படின்னு சொல்லும் போது முக்கோண வடிவம், அதை வந்து உபயோகப்படுத்தும் போது நம்ம நல்லா ஒரு பலனை தரும். அதுக்கு அடுத்தபடியா வந்து கார்த்திகை, கார்த்திகைக்கு வந்து கத்தி அப்படின்னு சொல்லலாம். அடுத்தபடியா வந்துட்டு ரோகிணி அப்படின்னு சொல்லும் போது தேர். இந்த ரோகிணி நட்சத்திரம் தேர் அப்படின்னு சொல்லும்போது கிருஷ்ண பரமாத்மா எப்படி தேர் இது பண்ணாரு, மகாபாரதத்துல எப்படி ஜெயிக்கும் போது எப்படி தேர்ல வர வந்து சொன்னாரோ அதே மாதிரி அந்த பலன் வந்து நம்ம பயன்படுத்தும் போது நம்மளுக்கு இருக்கும். அடுத்தபடியா மிருகசீரிடம் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லும் போது மானின் தலை அதை சொல்லலாம். அதுக்கு அடுத்தபடியா திருவாதிரை நட்சத்திரம் போது வைரம் யூஸ் பண்ணலாம். அடுத்து புனர்பூசம்ன்ற போது வில்லு, இது ராமர் வந்து உதாரணமா சொல்லலாம். அதே மாதிரி வந்து பூச நட்சத்திரத்துக்கு வந்துட்டு நம்ம வந்து இது மானோட மன்னிக்கணும், இது பசுவோட மடி, பசுவோட மடியை நம்ம வந்து படத்தை வச்சோம் அப்படின்னம்னா நம்ம யோகம் தரும். அதுக்கபடியே ஆயிலம் வந்து சர்ப்பம் எடுக்கலாம், இல்ல அம்மிக்கல் அது நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து மகம் எடுக்கும் போது பல்லாக்கு. அதே மாதிரி வந்து உத்திரம், பூரம் உத்திரம் இது ரெண்டுத்துக்கும் வந்து கட்டில், கட்டிலோட காலை வந்து உபயோகப்படுத்தலாம். அடுத்து வந்து அஸ்த நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம் வந்து உள்ளங்கை. அவங்க காலைல இருந்துச்சுன்னா அவங்க உள்ளங்கை அவங்க பார்த்தாவே வந்து ஒரு வருமானமும் ஒரு வாழ்க்கையில ஒரு ஏற்றமும் பெறலாம். அடுத்து சித்திரை நட்சத்திரத்துக்கு வந்து முத்து, சுவாதி நட்சத்திரத்துக்கு வந்துட்டு வைரம் எடுத்துக்கலாம். அடுத்தபடியா வந்துட்டு விசாகம் அப்படின்னு சொல்லும் போது நட்சத்திர குறியீடு, இது தீபம் வழிபடலாம், சக்கரம் தீபம் இதை இது பண்ணலாம். அதுக்கு அடுத்தபடியா வந்துட்டு நட்சத்திரம் வந்து அனுமான், அதோட இது அங்குசம் இது பண்ணலாம். அதே மாதிரி வந்துட்டு ஆமா அடுத்தபடியா வந்துட்டு பூராடம் உத்திராடம் அப்படின்னு சொல்லும்போது இதுக்கும் கட்டில் காலு, கட்டிலோட உருவத்தை வந்து எடுத்துக்கலாம். அடுத்து திருவோண நட்சத்திரத்துக்கு வந்துட்டு பாதங்கள், இவங்க வந்து ராமர் பாதங்கள் அந்த மாதிரி பாதங்களை வழிபடும் போது ஒரு பலனை தரும். அடுத்து வந்துட்டு அவிட்ட நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரத்துக்கு வந்து மிருதங்கம். அது மாதிரி சதயத்துக்கு வந்து இல்ல மூன்று இது பூங்கொத்து, பூங்கொத்து, அடுத்துக்கப்புறம் குதிரை. ஆம், அடுத்து வந்து உத்திரட்டாதி பூராடத்தை வந்துட்டு ரெண்டுத்துக்குமே கட்டில், கட்டில் காலு. ரேவதி நட்சத்திரத்துக்கு வந்து மீன் அல்லது வந்துட்டு படகு, இதை வந்து வழிபடும் போது ஒரு நட்சத்திரத்தின் அதோட இல்ல இந்த நட்சத்திரத்தின் சம்பத்து தார இரண்டாவது வரக்கூடிய நட்சத்திரங்கள் அதை பயன்படுத்தினாலும் வாழ்க்கையில எல்லாம் முன்னேற்றம் தரணும், கண்டிப்பா தர.
குரு நீசமானவர்கள் நான் சொல்லிட்டேன், புதன் நீசமானவர்கள் சொல்லிட்டேன், சுக்கிரன் சொல்லிட்டேன். இந்த செவ்வாய் நீசமானவர்கள் எடுத்துக்கோங்க. இவங்க கிட்ட ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எதையும் வந்து வேகமா செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றல் உள்ளவர்களா இருப்பாங்க. இவர்கள் பாத்தீங்கன்னா மெயினா பாத்தீங்கன்னா இந்த உடல் ஆரோக்கிய சம்பந்தப்பட்ட இது, அதாவது ஜிம்மு இந்த மாதிரி இருக்குல்ல பாருங்களேன், அதுல வந்து இவங்க சிறந்து விளங்குவாங்க. நீங்க எந்த ஜாதகத்தை வேணாலும் செக் பண்ணிக்கோங்க. உடல் வலிமை பெற்றவர்கள் செவ்வாய் நீசமானவர்களை கண்டிப்பா இருப்பாங்க. அப்ப அந்த காரகத்தை சார்ந்துதான், எதுக்காக சொல்றேன்னா எந்த காரகம் நமக்கு கிடைக்கலையோ அதை சார்ந்த விஷயங்கள் நோக்கி நம்ம பயணிக்க ஆரம்பிப்போம். அப்ப நம்ம அதுல வந்து சக்சஸ் ஆகறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதே மாதிரிதான் ஒவ்வொரு கிரகத்துக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா புதன், அடுத்து பாத்தீங்கன்னா குரு சொல்லியாச்சு, அடுத்து வந்து செவ்வாய் சொல்லியாச்சு, சூரியன். சூரியன் நீசமானவர்களும் அப்படிதான், அவங்களும் அதே மாதிரிதான் இருப்பாங்க. அதாவது பாத்தீங்கன்னா அவங்களுக்கு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் சூரியன் நீசமானா கவர்மெண்ட் தொடர்பு இருக்காது அப்படின்னு சொல்ற, அதெல்லாம் சுத்தமா இல்லவே இல்லைங்க. சூரியன் நீசமானவர்கள், நான் என்னுடைய ஜாதகத்துல ஒரு நான் பார்த்த என்னுடைய கிளைண்ட் ஜாதகத்துல சூரியன் நீசமானவர்கள் கவர்மெண்ட் வேலையில ஹையர் போஸ்டிங்ல இருக்காங்க. அப்ப அந்த ஒரு கிரகம் நீசமாறதை வச்சு நீங்க எதுவும் டிசைட் பண்ணாதீங்க. ஏன்னா சூரிய நீசமானவங்க அதிகாரமிக்க பதவியிலும் இருக்காங்க, அரசியல் சார்ந்த பதவியிலும் இருக்காங்க. அதனால அந்த மாதிரி நீங்க எதுவும் சூரிய நீசமாயிடுச்சு அப்படின்லாம் நினைக்கவே வேண்டாம். இதையெல்லாம் தாண்டி அதற்குள் அந்த ஜாதகத்திற்குள் நிறைய சூட்சுமங்கள் இருக்கிறது. அந்த கிரகம் என்ன சாரம் வாங்கியிருக்கு, என்ன நட்சத்திர சாரம் வாங்கியிருக்கு, அந்த அதிபதி இந்த கிரகம் நின்ற வீட்டிற்கு எத்தனாம் இடத்துல இருக்காரு, இதையெல்லாம் சார்ந்துதான் ஒரு கிரகம் வந்து வலிமை பெறுமா வலிமை பெறாதாங்கிறத நம்ம முடிவு பெறணும். அடுத்து பாத்தீங்கன்னா சூரியன், செவ்வாய், அதே மாதிரி அப்படிதான் சந்திரனும் இருக்கு இல்லைங்களா. ஓகே, சந்திரன் வந்து என்ன சொல்லுவோம்னா, விருச்சிகக்காரர்களா பாத்தீங்கன்னா ஒரு போன வாரம் கூட ஒரு Facebookல ஒரு பதிவு வந்திருந்ததுன்னு பாக்குறேன் நினைக்கிறேன். விருச்சிகக்காரர்களா பைத்தியக்காரங்களா அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேட்டிருந்தாங்க. ஆனா ஏன் கேட்டிருந்தாங்கன்னா அங்க சந்திரன் அதனால. ஆனா பாத்தீங்கன்னா அவங்கள மாதிரி பிளான் பண்ணி வேலை செய்யறவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. நீங்க நல்லா பாருங்க, விருச்சிக ராசிக்காரங்க யாராவது இருக்கீங்களா? லக்னம் சார், அதுவும் லக்னத்துக்கும் பொருந்தும் தானே இது. கண்டிப்பா ஏதோ பிளான் பண்ணி தானே எதுனாலும் செய்வீங்க. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம நினைப்போம் அவங்களுக்கு மனசு தெளிவில்லாம இருக்கும்னு. ஆனா அவங்களுக்கு தெளிவு இல்லாம இருந்தாலும் ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா அந்த முடிவை வந்து தெளிவான முடிவா எடுப்பாங்க. விருச்சிக ராசிக்காரங்க அந்த மாதிரிதான். அதனால பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகத்துக்கும் பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்கு. அதை சார்ந்த விஷயங்களை நோக்கி நம்ம வந்து நமக்கு வர ஜாதகத்துல ஆராய்ச்சி பண்ணி ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிங்க. உச்சம் எல்லாம் உச்சம் கிடையாது, நீசம் எல்லாம் நீசமும் கிடையாது என்பதை வலியுறுத்துகிறேன். நன்றி, வணக்கம். எனக்கு இந்த வாய்ப்பளித்த அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.